என் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இன்னிலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. ரொம்ப சந்தோஷகரமானதாக மாறப்போகுது. நீங்கள் இதுவரைக்கும் அனுபவித்த துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகப் போகுது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்த உடனே நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும், மனமாற்றம் ஏற்படும். அதாவது கடவுள் என்பவனை சரணாகதி அடைஞ்சவனுக்கு உடனே எல்லாம் மாறிடாது. நம்ம என்ன நினைப்போம், ஆஹா கடவுளை தினமும் சொல்லிட்டு இருக்கோம், காலையில் எழுந்துக்கிறோம், குளிக்கிறோம், சாமி கும்பிட்றோம், கண்டிப்பாக மாறிடும் அப்படின்னு நினச்சா முடியாது. ஆனால் நாம் செய்த தவறால் தான் அந்த அனுப அனுபவங்களை பெறுகிறோம். அது கடவுளுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் கடவுளை வணங்கி டக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், திரும்பியும் அந்த தவறை செய்ய மாட்டோன்றது என்ன நிச்சயம்? அதனால் பொறுமையாக தான் பண்ணுவான். அவனை சரணடைந்து உண்மையான மனநிலையில் நம்ம அவனை பற்றி கொண்டோம் என்றால் நிச்சயமாக நீங்கள் என்ன தப்பு செஞ்சு அதை மாட்டினீங்கன்றதை உங்களுக்கு புரிய வச்சுட்டு தான் நல்லது செய்வான். ஏன்னா திரும்பவும் நீங்கள் கீழே வந்துடக்கூடாதுன்றதுக்காக. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். அதனால் சில வேதனைகளும் நமக்கு வரலாம். ஆனால் அதெல்லாம் நல்லது தான். அந்த வேதனைகளும் உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கு அவன் பார்த்துப்பான். நார்மலாக பார்த்தீங்கன்னா பணக்காரங்க எல்லாருக்குமே கோபம் வரும். இப்போ நான் ஒரு கதையை சொல்ல போகிறேன். ஏன்னா வசதி படைத்தவர்கள், திறமைசாலிகள், பணக்காரர்கள், அதிகாரமிக்கவர்கள், இவங்க எல்லாருக்குமே கோபம் வரும். அதுபோல் ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு கூடவே ஒரு மந்திரியும் சுற்றிக்கிட்டே இருப்பார். ரொம்ப நல்ல மந்திரி. அவரோட வாயிலேருந்தே எல்லாமே நல்லதுக்கு தான், இது நடந்ததும் நல்லதுக்கு தான், எல் எதுவுமே கெடுதல் கிடையாது. ஏன்னா கடவுளை வணங்குறோம், எப்படி நமக்கு கெடுதலாகும், எல்லாமே நல்லது தான் சொல்லக்கூடியவர் அவர். நகமும் சதையுமா இருப்பாங்க ரெண்டு பேரும்னா பார்த்துக்கங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுவார், அந்த மந்திரி இருக்க மாட்டார். இவர் ராஜா என்ன பண்ணுவார், பாக்கு வெட்டுற அந்த கத்தியை வச்சு சம்திங் கொரடு அதை வச்சு பாக்கை கட் பண்ணிட்டு இருப்பார். கட் பண்ணும்பொழுது பாக்குக்கு பதிலாக இவரோட கை விரல் துண்டாயிரும். எல்லாரும் வந்து, மன்னா உங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு, ஐயோ இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைன்னு போலி கண்ணீர்லாம் விடுவாங்க. ஏன்னா ஒரு மன்னர் இல்லையா, இந்த மாதிரி காக்கா பிடிச்சா தானே நிறைய காரியங்கள் சாதிக்க முடியும். அதனால் நிறையவே காக்கா பிடிச்சி போலியாக கண்ணீர் விட்டு எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் இந்த மந்திரி மட்டும் மிஸ்ஸிங். என்னடா இவன் வந்து நம்மளை கேட்கல, எல்லாருமே நாம் இப்படி இருக்கோமே இப்படி இருக்கோமேன்னு அழுது புலம்புனாங்க. ஆனால் இவன் ஒருத்தன் நம்மளை கேட்கலையே, கூப்பிட்றா அவனை அப்படின்வாரு. அவரும் வருவார். என்ன சொல்லுங்க அரசே அப்படின்வாரு. விஷயம் தெரியுமா? ஆ தெரியும், நேத்தே தெரியும். அப்புறம் ஏன் நீ வரல?
எல்லாரும் எவ்வளோ பரிதாபப்பட்டாங்க, நீ ஒரு வார்த்தை மன்னா உனக்கு இப்படி ஆயிடுச்சான்னு கேட்க மாட்டியா? நீயும் நானும் எப்படி பழகுறோம்? வெறும் அரசனும் மந்திரி மாதிரியா பழகுறோம்? எவ்வளோ நட்பு நமக்குள்ளே இருக்கு. நீ ஆனால் இந்த மாதிரி திமிரா நடந்துக்கிட்டது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாம் மன்னா, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதுவும் கடவுள் நல்லதுக்கு தான் செஞ்சிருப்பாரு. என்னது, என் விரல் போனது நல்லதுக்கா? அப்படி இல்லை மன்னா, ஏதாவது ஒரு வகையில் இது நன்மையாக முடியுன்றது தான் என்னுடைய கருத்து. யாராங்க இவனை தூக்கிட்டு போய் சிறைச்சாலையில், கடுங்காவல் சிறைச்சாலையில் போடுங்க அப்படின்வாரு. சரி மன்னா அப்படின்னு சொன்னேன். என்ன அதுக்கும் சரின்ற? ஆமாம், இதுவும் எனக்கு கடவுள் நன்மைக்கு தான் பண்ணுவார். என்னடா இவன் அங்கே போய் பொண்டாட்டி புள்ளைய விட்டுட்டு அந்த கடுங்காவல் சிறையில் வருத்தப்படணும், சோறு சரியாக கிடைக்காது, இவன் என்னடா இதுவும் நல்லதுக்குன்னு சொல்லானே, கூட்டிகிட்டு போய் அவன் ஒரு நிமிஷம் கூட என் கண்ணு முன்னால் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிடுவார். இவங்களும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஓகேவா, இது முடிஞ்சது. இவர் என்ன பண்ணுவார், தன்னோட பரிவாரங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு வேட்டைக்கு போவார். வேட்டைக்கு போன சமயத்தில் எல்லாரும் அந்த மன்னர்னா எப்படி இருக்கும், புழுதி பறக படைகள்லாம் பின்னால் வரும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடிக்கு பெரிய புலிங்க. பா, அது என்னன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ ஹியூஜாக இருந்துச்சு அது, பெருசு அது. அது அப்படியே மன்னரை நோக்கி பாஞ்சு வரும். அவர் பின்னால் இருந்த படை பரிவாரம் எல்லாமே மந்திரி முதற்கொண்டு, அவர் கூட வந்தார்ல மந்திரிகள், அவங்க முதற்கொண்டு துண்டை காணும் துணியை காணும்னு அங்கேருந்து ஓடிடுவாங்க. இவருக்கு ஒரே இதுவாகிடும், என்னடா எல்லாரும் விட்டுட்டு போகிறாங்கன்னு. இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அது பாஞ்சு அவர்கிட்ட வரும்போது நல்ல வேளை அவர்கிட்ட எப்பயுமே இடுப்பில் ஒரு குருவால் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வச்சு கரெக்டாக அடிப்பார். அந்த புலியோட இதயத்தில் போய் அந்த வால் குத்திடும். உடனே புலி செத்துரும். எப்பா இறைவா, நீ எனக்கு காட்டின அருள் தான் என்னால் இதுக்கிட்டேன்னு தப்பிக்க முடிஞ்சுது, ஆனால் நம்பின படை பரிவாரங்கள் எல்லாம் எங்கே போச்சுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவராக இது பண்ணும்போது திடீர்னு அங்கேருந்து மலைவாசி மக்கள் ஒவ்வொருத்தனும் நாலு நாலு உருவம் இருந்தால் எப்படி இருக்கும் என்ன மாதிரி, அந்த மாதிரி பெருசு பெருசாக இருப்பானுங்க. பத்து பேரும் வந்து மன்னரை பிடிச்சா மன்னரால் ஒன்றும் செய்ய முடியாது, கூட்டிகிட்டு போயிடுவானுங்க. அவங்களுடைய குலதெய்வத்துக்கு அன்னைக்கு ஒரு பலி கொடுக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவை பலி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பலி கொடுக்கும்போது எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும், எங்கள் ஊரில் நம்ம நல்லா மழை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் எருமைகளையும் மாடுகளையும் வெட்டுவோமே, கா ஆடுகளையும், அந்த மாதிரி மனுஷனை வெட்டுறது அவங்களோட பலி. சரி, இந்த பலியை கொடுக்கலாம், இவனை கட்டுங்கடா. ஐயா, செவத்த மனுஷனை கூட்டிட்டு வந்திருக்கோம், எப்படி இருக்கான் பாருங்க, நல்லா பால் தேனுன்னு நிறையா வயிறார தின்னு கொழுத்து போய் கிடக்குறான். நம்ம தெய்வம் இவனோட பலியை ஏற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு பெரிய நன்மைகளை செய்ய போகுது பாருங்களேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். சரி, பூசாரி என்ன பண்ணுவார், மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு அந்த கத்தியை வச்சு அவன் தலையை வெட்டக்கூடிய ஒருத்தர் கத்தியை ஓங்கும் பொழுது திடீர்னு ஷாக் ஆகிடுவார். அவர் கத்தியை போட்டுட்டு இது பண்ணும்போது பூசாரிலாம் கேட்பார், எதுக்காக ஷாக் ஆன அப்படின்வாரு. இல்லையா, இவனுடைய விரல் துண்டா இருக்கு அப்படின்னும் பொழுதுதான் மன்னருக்கு ஸ்பார்க் அடிக்கும். ஏ, மந்திரி சொன்னானே எல்லாம் நன்மைக்கேன்னு, ஒருவேளை அது இதுக்கு தானா, இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்த்துட்டு இருக்கும்போது உடனே ராஜா சொல்லுவான், அந்த பர ப அந்த ஆதிவாசிகளோட ராஜா சொல்லுவான், இந்த அதாவது ஒரு பொருள் சேதமாக இருந்தால் அந்த பொருளை கடவுளுக்கு கொடுக்கக்கூடாதுன்றது ஐதீகம். இவன் க விரல் உடஞ்சிருக்கிறதுனால இவனை அப்படியே தருத்தி விடுங்க, இவன் தேவையில்லை, வேற ஆளை பிடிங்கடா அப்படின்னு சொல்லிடுவார். இவனும் ஓடி வந்துடுவான். ஓடி வந்துட்டு மந்திரி கிட்ட சொல்லுவான். அந்த சிறையில் இருக்கார்ல அந்த மந்திரி கிட்ட வருவான் நேராக வந்துட்டு, மந்திரி எப்படி உனக்கு தெரிஞ்சுது என் கட்டவரல் உட வெட்டி கிடந்தது அது நன்மைக்கேன்னு சொன்னா, ஆனால் அது நன்மைக்கு தான். இன்றைக்கி அந்த கட்டவரலைன்னா என்ன திடீர்னு பலி கொடுத்துருப்பாங்க. நீ சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் ஒரே ஒரு சந்தேகம்யா, நான் உனக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்தேன்ல, அதுவும் நன்மைக்கேன்னு சொன்னியா, அது எதுக்காகன்னு மட்டும் சொல்லிடேன் அப்படின்னும் பொழுது, ஆமாங்கய்யா, இப்போது உங்கள் கட்டவரல் நன்மைக்கேன்னு நான் சொன்னதுனால நீங்கள் என்னை சிறையில் தள்ளிட்டீங்க. எதுக்காக தள்ளினீங்க? நான் சிறையில் இல்லைன்னா உங்கள் கூட சேர்ந்து நானும் வேட்டைக்கு வருவேன்ல. ஆமாம், கண்டிப்பாக வருவேன். புளியை பார்த்த உடனே அத்தனை பேர் ஓடினாங்களே, அது மாதிரி நான் ஓடுவேனா? ஓட மாட்டேன். சரி, அந்த ஆதிவாசிகள் ஜனங்கள் வரும்போதும் ஓடி இருப்பானா? ஓட மாட்டேன். அவங்களோட சேர்ந்து உங்களையும் என்ன கட்டி போட்டிருப்பாங்கல்ல. இப்போ உங்கள் விரல் போனதுக்காக உங்களை விட்டுட்டாங்க. ஆனால் உங்கள் கூட நான் அப்போ இருந்தேன்னா என்ன இல்லை பலி கொடுத்துருப்பாங்க. அந்த பலியிலேருந்து கடவுள் என்னை காப்பாற்றுறதுக்காக தான் ஆறு மாதம் சிறையை கொடுத்துட்டாரு அப்படின்வான். இப்போ இந்த கதை நமக்கு என்ன புரிய வைக்குதுன்னா, உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையும் அப்படிதாங்க. கடவுள் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நன்மைக்காக தான் செய்கிறாரு. ஒரே ஒரு விஷயம் தெரியுமா, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிவனோட சொத்து நாம தாங்க. இந்த சிவனுடைய சொத்து ஒவ்வொன்னையும் அவர் கண்ணும் கருத்துமா பாதுகாப்பார். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய சொத்தாகிய நாம், அந்த சிவனுடைய சொத்தாகிய நம்மளை பாழுங்கணத்துல தள்ளிடுவாரா? இவன் நல்லா இருக்கணும் அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு காட்டுவாரா? கண்டிப்பாக காட்ட மாட்டார். அவருக்கு எல்லாமே ஒன்று தான். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போது உதாரணத்துக்கு நாம யாரையோ தண்டிச்சிட்டோம், அந்த தண்டனைக்காக நமக்கு அந்த தண்டனை தண்டனை திருப்பி கிடைக்கணும், அந்த அனுபவத்தை நாமளும் பெறணும்னு இருக்கும் பொழுது, அவனும் என்னோட சொத்து தான், இவனும் என்னோட சொத்து தான், பிள்ளைங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டானுங்க. இப்போ இவன் இந்த தண்டனையை அனுபவிக்கணும். ஆனால் இந்த தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு அனுபவித்து முடித்த பிறகு இவன் வாழ்க்கை பழையபடி இருக்கணும், நல்லபடியாக ஆகணுன்ற அந்த ஒரு கருத்தில் தான் அந்த தண்டனை, அந்த அதாவது இந்த பாவத்தை அனுபவிக்கிறதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோமே, நம்ம மேலேயும் கருணை வச்சிருக்காரு. நமக்கு ஒரு செயல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நாம் புரிஞ்சிக்கிறதுக்காக தான் அதை செய்கிறாரு. ஏன்னா நம்ம வாழ்க்கை பின்னாடி நல்லா இருக்க போகுது. அந்த சமயத்தில் நாம் செய்த செயல்னால இந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது திரும்பவும் அந்த சமயத்துலையும் தொடர்ந்துச்சுன்னா எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டில் நிற்போன்றதுக்காக நமக்கு சில விஷயங்களை புரியறதுக்காக காத்திருத்தல்ல வைப்பார். அதனால தான் சாய்பாபா ஒரு விஷயத்தை எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவார், நம்பிக்கையாயிரு, பொறுமையாயிரு.
ஏன்னா இந்த பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப, பொறுமை கடலிலும் பெரிதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களே, நீங்கள் கேள்விப்படாததான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் பொறுமை என்பது ரொம்ப பெருசு. இந்த பொறுமையாக நாம் கடவுள் சொ செய்கிறதெல்லாம் சகித்து கொண்டு, சகிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பொறுத்து கொண்டு. ஏன்னா என் கடவுள் அதில் ஏதோ ஒரு நன்மையை வச்சிருக்கான். இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு, எதுவுமே தெரியல, இருந்தாலும் இந்த நைட் நிரந்தரமாக இருந்துருமா? இந்த இருட்டு நிரந்தரமாக இருந்துருமா? காலையில் சூரியன் வரும் இல்லையா? அதுபோல் என் வாழ்க்கையிலும் சூரியனை, அதாவது நல்ல வாழ்க்கை என்கிற சூரியனை அவன் எனக்காக உதிக்க செய்வான்ற பொறுமையோடு நம்பிக்கையும் வைத்திருக்க வேண்டும். இந்த பொறுமையும் நம்பிக்கையும் சேரும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை வெற்றிகரம் தான். நான் முதல்ல சொன்னேன், இந்த வீடியோவை கேட்டால் மனமாற்றம் வரும்னு. நீங்கள் ஏற்கனவே மனம் மாறியவர்கள் தான், நல்லவர்கள் தான், உங்களுக்கே எல்லாம் தெரிந்தாலும் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த சொல்லானது ஒரு உத்வேகத்தை அளிக்கும், ஊக்கம் அளிக்கும். ஏன்னா கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சதே எது தெரியுமா? நமக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்கள ஊக்கம் அளிக்கணும். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் நெகட்டிவாக பேசுகிற, ஐயோ என்னடா வாழ்க்கை இது இப்படியே இருக்குடா அப்படின்னு பேசுகிறவங்ககிட்ட முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுவும் உங்களுக்கு தொத்திக்கும். ஹே, என்ன இருந்தாலும் என்ன, கடவுள் என் பக்கம் இருக்கான், கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்துடுவான் அப்படின்னு நம்பிக்கையாக பேசுகிறவனை இறுகமாக பற்றிக்கங்க. ஏன்னா அவன் கூட இருக்கும்பொழுது உங்களுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி சுத்த ஆரம்பிக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வாழ்க்கையில் இருந்தால் எல்லாமே சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.